செந்தில் பாலாஜிக்கு எதிரான வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை ஒரே வழக்கில் இணைத்து சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா தலைமையிலான முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை போக்குவரத்துறை அமைச்சராக பதவி வகித்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி முழுமையான விசாரணை நடத்திய மத்திய குற்றப்பிரிவு செந்தில் பாலாஜி உள்ளிட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு எதிராக கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்தது. இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை இணைத்து ஒரே வழக்காக விசாரிக்க சென்னை எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவுக்கு தடை விதிக்க கோரியும் இந்த உத்தரவை ரத்து செய்ய கோரியும் ஊழல் எதிர்ப்பு இயக்கம் என்ற அமைப்பின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான குற்றவியல் வழக்கறிஞர் முகிலன் மனுவில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியுள்ள நிலையில் அது குறித்து விரிவாக பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவகாசம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வழக்கை இழுத்தடிக்கும் நோக்கிலே வேண்டுமென்றே இந்த அவகாசம் கேட்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். வேறு வேறு பதவிகளுக்காக பணம் பெற்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை இணைத்து விசாரிக்க விசாரணை நீதிமன்றம் நீதிபதிக்கு அதிகாரம் இல்லை எனவும், அப்படி விசாரித்தால் விசாரணை எப்போது முடியும் என நினைக்கக்கூட பார்க்க பார்க்க முடியாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதையடுத்து இந்த மனுவிற்கு காவல்துறை பதிலளிக்க இறுதியாக அவகாசம் வழங்கி உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார். அன்றைய தினம் இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதி இளந்திரையன் அறிவித்திருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.